Tamil பேசும் மனிதர்கள் உங்களுக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கிறதுல சந்தோஷம். இந்த வீடியோ என்னத்தை பத்தி பார்க்க போறோம்னு சொல்றது வந்து யூடியூப் தமிழ் பார்த்தோன்னே உங்களுக்கு விளங்கியிருக்கும். ஓகே, ரீசெண்டா வந்து ஃபேஸ்புக் ஆக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து ஒரு அனிமேஷன், அதாவது நம்மளோட ஃபோட்டோ வந்து ஒரு அனிமேஷன் ஃபோட்டோ மாதிரி கன்வெர்ட் பண்ணி அது சம்பந்தமான போஸ்டுகள் தான் வந்து எல்லாமே பார்த்து கொண்டிருப்பீங்க. இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிற டைமே வந்து எனக்கு வந்து ஃபோட்டோஸ் வந்து கொண்டபடி இருக்குது. அதை என்னன்னு சொல்லி வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்தீங்க சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு வீடியோ பாருங்க. அப்பதான் ரெகுலரா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, நான் வந்து முன்னுக்கு சொன்னது போல வந்து ஒரு அப்ளிகேஷனு கூட நம்மளோட போட்டோ வந்து கன்வெர்ட் பண்ணி ஒரு உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு Cartoon வடிவத்துல வந்து ஒரு ஃபன்னியா வந்து நம்மளோட போட்டோ உருவாக்கி ஃபேஸ்புக் வலைத்தளங்கள் எல்லாத்துலயும் வந்து போட்டு கொண்டு வராங்க. அதை எப்படி செய்யறேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து நான் போட்ட ஒரு போட்டோ வச்சு எப்படி செய்யறீங்க, என்ன அப்ளிகேஷனை கூட செய்யறீங்க, அதுக்குள்ள போய் எப்படி செய்யணும்னு சொல்லி எல்லாருமே கேட்டுக்கொண்டு தொடர்ந்து ஓகே அதை ஒரு வீடியோவா செய்து போடுவோம்னு சொல்லி நான் இந்த வீடியோவை செய்து கொண்டு போறேன். ஷோர்ட்டா வீடியோவை முடிக்கலாம், வீடியோவை தொடர்ச்சியா பாருங்க. அதை எப்படி செய்யறேன்னு சொல்லி சொல்லி பாத்தீங்கன்னா வந்து சிம்பிளா நீங்க செய்து கொள்ளலாம். ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப் தான். அதை எப்படி செய்யறது அதை எப்படி செய்யறதுக்கு முன்னுக்கு வந்து நீங்க முன்னுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஒன்று டெவலப் பண்ணணும். அது எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து chatgptன்னு சொல்லி சொல்லி இதுல பார்க்கலாம். நீங்க அந்த அப்ளிகேஷனுக்குரிய லோகோ, அந்த அப்ளிகேஷனுக்குள்ள போனதும் என்னென்ன செய்யணும்னு சொல்லி சொல்றதை வந்து சிம்பிளா சொல்றோம். அதையும் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு மேலுக்கு அப்படி நீங்க எடுத்து செய்யற டைம்ல வந்து உங்களுக்கு செய்யறது கஷ்டமா இருக்கலாம். சில ஆட்களுக்கு வந்து அது சப்போர்ட் ஆகல, சில ஆட்கள் போன்ல டவுன்லோட் பண்ண முடியல. அப்படி இருக்கிற டைம்ல நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வந்து நான் வந்து ஃப்ரீயா வந்து அந்த போட்டோ வந்து செய்து தாரத்துக்கு பிளான் போட்டிருக்கேன். அதனால வந்து ரெண்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட போட்டோவை அனுப்பி அதை வந்து நீங்க வந்து சிம்பிளாவே வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு மட்டும் ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ஒரே ஒரு போட்டோ மட்டும் நான் வந்து ஃப்ரீயா செய்து தரதுக்கு இருக்கேன். ஏன்னு சொன்னா இது வந்து சிம்பிளா வந்து ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு போட்டோலாம் செய்ய இயலாது. ஒரு நாளைக்கு லிமிட் ஒன்று இருக்குது. ரெண்டு போட்டோ தான் வந்து இப்போ ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு உங்களால ரெண்டு போட்டோ மட்டும் தான் வந்து செய்து கொள்ள இயலும். நான் வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்காக வந்து நீங்க அனுப்புற போட்டோஸை வந்து எடிட் பண்ணி தரதுக்கு தயாரா இருக்கேன். இயலுமான வரைக்கும் கேர்ள்ஸ் வந்து அனுப்புறதை தவிர்த்துக் கொள்ளுங்க. இப்படி அனுப்ப போறது இல்லை, அதுக்காக சொல்ல வரல. இப்படி அனுப்புற டைம்ல நிறைய பிரச்சனைகள் வரலாம். அப்புறம் காணொலியை பாக்குறவங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து நம்மளோட கண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட போட்டோ அனுப்புனீங்கன்னு சொல்லி நான் வந்து அந்த போட்டோவை வந்து ஜிப்லி ஜிப்லி ஆர்ட்டா வந்து உங்களுக்கு மாத்தி தரதுக்கு வந்து நான் வந்து தயாரா இருக்கேன். அதுக்குரிய ஸ்டெப் என்ன மாதிரின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு வந்துடலாம்.
ஓகே, வந்து ஃபஸ்ட்டுக்கு chatgpt வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கொள்ளலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ப்ளஸ் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் அப்படி கிளிக் பண்ணதும் ஃபோட்டோஸ் வரும். ஃபோட்டோஸை கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்து நம்ம எந்த ஃபோட்டோ வந்து அனிமேஷனை மாற்ற போகிறோமோ அந்த ஃபோட்டோவை வந்து ஃபஸ்ட்டுக்கு செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் இப்போ இந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இதில் என்ன டைப் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறத மட்டும் நீங்கள் சரியாக டைப் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் ஓகே. அதை வந்து எப்படி டைப் பண்ணுறன்றதை வந்து நான் டைப் பண்ணி காட்டுறேன். அதே போல் டைப் பண்ணிக்கொள்ளுங்க.
அப்படி டைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுமே வந்து அது வந்து ஜென்ரேட் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிருச்சுன்னு சொல்லி சொன்னால் வந்து அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிட்டுன்னு அர்த்தம். சம்டைம்ஸ் வந்து எரர் வரலாம், அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். அப்படி ஓகே ஆனதும் கொஞ்சம் டைம் எடுக்கும், நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக போட்டிருக்கேன். ஓகே, இப்போ வந்து நம்மளோட இமேஜ் வந்து அனிமேஷனாக வந்து கன்வெர்ட் ஆயிருச்சு. இப்போ வந்து அதை சேவ் பண்ணிக்கொள்ளலாம். சேவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டுக்கு அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னு சொல்லி சொன்னால் வந்து கீழுக்கு உங்களுக்கு சேவ் ஆப்ஷன் காட்டும். அதை சேவ் பண்ணிங்கன்னு சொல்லி சொன்னால் நம்மளோட கேலரிக்கு சேவ் ஆயிரும்.
ஓகே, ஸ்டெப்பை பார்த்துருப்பீங்க. ஸ்டெப் பார்த்து வந்து உங்களுக்கு செய்யறது கஷ்டமா இருந்து உங்களோட ஃபோட்டோஸ் வந்து இப்படி மாற்றணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு சொல்லி என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணி வைங்க. அதை வந்து ஜிப்லி ஆட்டா வந்து மாற்றி தரதுக்கு வந்து நான் தயாரா இருக்கேன். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் ரோஜீவ். டாடா.